கன்னியாகுமரி மாவட்டம் குறும்பனை மீனவ கிராமத்தில் குடியிருப்பை ஒட்டி கட்டப்படும் மீனவர் ஓய்வறை கட்டிடத்தில் ஜன்னல் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த குடும்பத்தை மிரட்டும் கும்பலால் பாதுகாப்பு கேட்டு எஸ்பி அலுவலகத்தில் குடும்பத்தினர் மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் குறும்பனை மீனவ கிராமத்தில் குடும்பத்துடன் வசித்து வருபவர் சகாய வினோ. இவரது வீட்டின் அருகில் மீனவர்கள் தங்களது மீன் வலைகளை பழுது பார்த்தல் மற்றும் ஓய்வு எடுப்பதற்காக ஊராட்சி நிதியில் ஓய்வறை கட்டப்பட்டு வருகிறது. இக்கட்டிடத்தின் ஒரு பக்கத்தில் சகாய வினோ வீட்டினை ஒட்டி ஜன்னல் அமைக்கப்படுவதை எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியருக்கு அவர் மனு அளித்த நிலையில் ஊராட்சி அதிகாரிகள் சம்பவ இடத்தில் பார்வையிட்டு அக்கட்டிடத்தில் ஜன்னல் அமைப்பதை தவிர்த்து கட்டிடப் பணியை மேற்கொள்ள கூறியுள்ளனர். இந்நிலையில் கட்டிடப் பணியை மேற்கொண்ட ஒப்பந்ததாரரை அப்பகுதியைச் சேர்ந்த ஏழு பேர் கொண்ட கும்பல் தாக்கியுள்ளனர். இதுகுறித்து குளச்சல் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது அக்கும்பல் தங்களை மிரட்டி வருவதாகவும் இதனால் நாங்கள் மற்றும் எங்கள் குடும்பமும் மிகவும் பயத்துடன் உள்ளோம் எனவும் தங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பு தந்து உதவுமாறும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர்.
இருந்து வாரோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மீனவர் ஓய்வறை ஒன்று கட்டப்பட்டு வாரு. அதில் வந்து நாங்கள் எங்கள் பாதுகாப்பு கருதி கருதி எங்கள் வழி பா போக்கு போக்குவரத்து பாதுகாப்பு கருதி அதில் வந்து வடக்கு சைடு ஜன்னல் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மனு கொடுத்து கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் பிடிஓவும் மனு கொடுத்து அவங்க வந்து ஆய்வுக்கு ஆய்வு ஆள் அனுப்பி பார்த்து அந்த ஜன்னல் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி அந்த அரசு ஒப்பந்தக்காரரை வந்து வேலைக்கு அனுப்புனாங்க. அவன் வேலை செய்ய வந்த அரசு ஒப்பந்தக்காரருங்க சில அந்த ஏரியாவில் உள்ளவங்க வந்து ஒரு ஏழு பேர் சேர்ந்து அடிச்சுட்டாங்க. அடிச்ச ஏழு பேர் சேர்ந்து அடித்தாங்க. அடித்ததுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா அந்த கே கேஸுக்கு நாங்கள் ஈடுபடவே ஈடுபடவே இல்லை. இப்போ என்னன்னா அவங்க வந்து நாங்கள் தான் கேஸு கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு தப்பான அபிப்பிராயத்தில் எங்களை வந்து மிரட்டுதாங்க, அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசிங்கமான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப எங்களை வந்து மிரட்டி வீட்டில் இருக்க விட மாட்டோம் அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப இது பண்ணுதாங்க. எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். அதுக்காக தான் நாங்கள் எஸ்பி பார்க்க வந்திருக்கோம். எஸ்பி ஆஃபீஸில் எஸ்பி பார்க்க வந்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.